பவிக்கக் கூடாத மை. உள்ள பேனைக்குள் பொறாமையை ஊற்றி நீ எதைத்தான் எழுதினாலும் அது நல்லதை எழுதாது நண்பா. எந்த நிற பொறாமையால் நீ எழுதி குவித்தாலும் அந்த எழுத்து சமூகத்துக்கு ஆலகால விஷந்தாம் நண்பா. நண்பா, உன் இதய பேனைக்குள் இருக்கும் இருண்ட பொறாமையை அகற்றிவிடு. உண்மையையும் தூய்மையையும் ஊற்றி நீயும் எழுதிப்பார். அது நன்மையையும் நேர்மையையும் தான் நாளும் எழுதி கொண்டிருக்கும். தோழமையை ஊற்றி எழுதிப்பார். தனிமைக்கு அது தாழ்பால் போடும். ஆளுமையை ஊற்றி எழுதிப்பார். தலைமை உனக்கு தலை வணங்கும். வலிமையை ஊற்றி எழுதிப்பார். உன் வறுமைக்கு அது வடிகால் அமைக்கும். எளிமையை ஊற்றி எழுதிப்பார். ஏழ்மையின் கொடுமையை உணர்த்தும், அது உனக்குணர்த்தும். திறமையை ஊற்றி எழுதிப்பார். கடமையை முழுமையாய் செய்து காட்டும். கடமையை ஊற்றி எழுதிப்பார். உரிமையை உனக்கு பெற்றுத்தரும். புலமையை ஊற்றி எழுதிப்பார். புதுமையை புவியினில் அரங்கேற்றும். இளமையை ஊற்றி எழுதிப்பார். இனிமையின் இரகசியம் கற்றுத்தரும். ஒற்றுமை ஊற்றி எழுதிப்பார். வேற்றுமை உன்னிடம் வர அஞ்சும். மென்மையை ஊற்றி எழுதிப்பார். மேன்மையாய் உன் உறவுகள் உனை பேசும். பொறுமையை ஊற்றி எழுதிப்பார். பொல்லாமை உனை விட்டு விரண்டோடும். பொதுமையை ஊற்றி எழுதிப்பார். பொறாமையை சுட்டு பொசுக்கிவிடும். நண்பா, எந்த மை கொண்டு நீ எழுதினாலும் கவலை இல்லை. பொறாமையால் எழுத மட்டும் புத்தியை பாவிக்காதே. எழுதி இந்த பூமி பந்தை எரிநகரம் ஆக்கிறாதே. நண்பா, எந்த மை கொண்டு நீ எழுதினாலும் கவலை இல்லை. பொறாமையால் எழுத மட்டும் புத்தியை பாவிக்காதே. எழுதி இந்த பூமி பந்தை எரிநரகம் ஆக்கிடாதே. நன்றி.